இந்த தடவை உனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினைச்சியா நித்யா? கேட்ட பிரகாஷிற்கு வயது முப்பத்தி இரண்டு. நல்ல கலையான முகம், ஆறடி உயரத்தில் அசத்தலான உடல்வாகுடன் இருக்கும் அமைதியான பையன். வேலையை ஒழுங்கா செஞ்ச ப்ரமோஷன் தானா வந்துருச்சு சாதாரணமாக சொன்ன நித்யாவிற்கும் வயது முப்பது. பார்த்தால் இருபத்தைந்திற்கு மேல் சொல்ல இயலாது. அப்படி ஒரு அழகு. இந்த மாதம் ப்ரமோஷனுடன் கிடைக்கும் ஊதிய உயர்வால் இனி அவளது மாத சம்பளம் எழுபதாயிரம் ரூபாய். ஏனோ அந்த சம்பள உயர்வு அவளுக்கு பெரிதாய் ஒன்றும் மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. ட்ரீட் எதுவும் இல்லையா நித்யா? என்னைக்குன்னு சொல்லு. வினோதும் வரேன்னா சரி, சனிக்கிழமை ஈவினிங் சங்கீதாஸ்ல வச்சுக்கலாம். அவர்கள் வழக்கப்படி ட்ரீட் என்பது நித்யா, பிரகாஷ், வினோத் மூவரும் சங்கீதாஸ்ல போய் உலக விளைய விஷயங்களை அலசிக்கொண்டே ஒரு ஸ்வீட் ஒரு மசால் தோசை முடிந்தவுடன் பால் சாப்பிட்டுவிட்டு அவரவர் வீட்டுக்கு கிளம்பிவிட வேண்டியதுதான். சாப்பிட்டு முடித்தவுடன் ஒருவருக்கொருவர் விடை பெற்று வீட்டிற்கு செல்ல நித்யா ஆட்டோவிற்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்த போது வினோத் அவள் அருகே பைக்கை நிறுத்தி, நான் வடபழனி வழியாத்தான் போறேன், வா உன்னை உன் வீட்டில் விட்டுடுறேன். நித்யா பில்லியனில் தொற்றிக்கொள்ள பைக் விரைந்து அவளை வீட்டில் இறக்கிவிட்டு மீண்டும் விரைந்தது. காலிங் பெல் அழுத்திய ஒரு நிமிடத்தில் கதவை அம்மா திறந்தாள். ஏன் நித்யா லேட்டு? வா, பசியோட இருப்ப, ஏதாவது குடிக்க கொண்டு வந்து தரேன். உள்ளே விஸ்கி வாசனை லேசாக அடித்தது. ஹாலில் அப்பா தண்ணி அடித்து கொண்டிருந்தார். நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குதுடா நித்திமா, அதான் ரெண்டு லார்ஜ் மட்டும். தினமும் அதே சோஃபாவில் அதே இடத்தில் அமர்ந்துள்ள அப்பாவின் ஒரே மாதிரியான வார்த்தைகள். ஏம்மா இவ்வளோ லேட்டு? சரி சரி, நீ டயர்டா இருப்ப, போய் சாப்பிட்டுட்டு தூங்குடா கண்ணு. அதே சோஃபாவில் அமர்ந்து ஏழு வருடங்களுக்கு முன் தன்னை பெண் பார்க்க வந்திருந்த குடும்பத்தினரின் காட்சி அவள் மனதில் ஓடியது. அந்த பையன் அவளை விட இரண்டு வயது பெரியவன். நல்ல இடம். மோகனசுந்தரம் பையன் ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான். மாதமானா முப்பதாயிரம் சொலையா வாங்குறான். நம்ம நித்யாவுக்கு பொருத்தமா இருப்பான்னு கூட்டு வந்தேன். விசாரிச்சு பார்த்ததுல உனக்கும் தூரத்து சொந்தம்தான் புரோக்கர் பரமசிவம் கூறியது. அப்பாவிற்கு ஏனோ அது பிடிக்கவில்லை. இப்பதான் எங்க நித்திமாவுக்கு இருபத்தி மூணு வயசாவது, அது ஒரு குழந்தை பரமசிவம். இன்னும் மூணு வருஷம் போட்டோம், ஒரு மெச்சூரிட்டி வந்த உடனே பார்க்கலாம். வந்தவர்கள் சம்பிரதாயத்திற்கு ஒரு இரு வார்த்தைகள் பேசிவிட்டு விடை பெற்றார்கள். பையனை பார்த்தாள். நல்ல உயரத்தில் கம்பீரமாக இருந்தான். அவனும் இவளை பார்த்து லேசாக புன்னகைத்தது போல் தோன்றியது. அந்த புன்னகையில் ஒரு ஏமாற்றம் தெரிந்தது. இவளும் தன் உள்ளே ஒரு சின்ன ஏமாற்றத்தை உணர்ந்தாள். நித்யா அப்போதுதான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தாள். முதல் மாத சம்பளம் இருபத்தி இரண்டாயிரத்தையும் அம்மாவின் கைகளில் கொடுத்து பெற்றோரை நமஸ்கரித்து எழுந்தாள்.
நல்லா சந்தோஷமா இருமா என்று இருவரும் மனதார வாழ்த்தினார்கள். அடுத்த நாள் மாலையில் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தபோது, நித்தி, இந்த புடவை நல்லா இருக்கா? ஆர் எம் கேவில வாங்கணும். ஐயாயிரம் டி. அப்பாவுக்கு ஒரு ரேமண்ட் பேண்ட்டும் ஷர்ட்டும் கூட வாங்கினோம். இதோ பாரு, பேக்ல இருக்கு பாரு. எல்லாம் உன் சம்பளத்துல தாண்டி. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன் உழைப்புல பெற்றோருக்கு ஏதாவது வாங்கி தர முடியுதே, மகிழ்ந்தாள். அடுத்த மாதம் மோகன சுந்தரம் ஒரு ஸ்கூட்டி வாங்கி வந்தார். மாசம் மாசம் இஎம்ஐ அஞ்சாயிரம் தாண்டா கண்ணு, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். எதுக்குப்பா இது? நான் பஸ்லயே போய்க்கிறேனே. உனக்கு இல்லடா, எனக்கு முட்டி வலி வருது பாரு, நடக்க முடியல. நீ பஸ்ல போயிட்டு வர்றதுதான் சேஃபு. நித்யா அசடு வழிய சிரித்து கொண்டே, பார்த்து ஓட்டுங்கப்பா, ஹெல்மெட் வாங்குனீங்களா? வாங்கிட்டேன்டா கண்ணு. சும்மாவா சொல்லுவாங்க, பத்து ஆம்பளை பிள்ளைங்களை பெத்துக்கிறத விட ஒரே ஒரு பொண்ணை பெத்துக்கோ, அதுதான் உன்னை காப்பாத்தும்னு. எங்க மேல உனக்கு எவ்வளோ அக்கறை. கண் கலங்கினார். உங்களுக்கு ஒரு மகன் இருந்தா செய்ய மாட்டானா? என்னப்பா இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு? உன்னை கஷ்டப்படுத்தி உன் உழைப்புல வாழறமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி அதான்டா. எனக்கு அம்மாவையும் உங்களையும் விட்ட யார் இருக்கா? ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? வாங்க சாப்பிடலாம். நான்கு வருடங்கள் வேலை வேலை என்றே உருண்டு ஓடியது. மாத சம்பளம் ஐம்பதாயிரம் ஆகிய போது சோழிங்கநல்லூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணினார் மோகனசுந்தரம். மாசம் மாசம் இஎம்ஐ இருபதாயிரம் தாண்டா நித்திமா, பத்தே வருஷத்துல நம்ம சொந்தமாயிடும். நீ வேலை வேலைன்னு அலையிறதுனால உனக்கு சிரமம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என் பேர்ல புக் பண்ணிட்டேன். ரெஜிஸ்ட்ரேஷன் அது இதுன்னு அலையணும்ல. சரிப்பா, நல்லது தானே. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா எங்க கடமை முடிஞ்சுதுடா. கேட்கவும் வெட்கப்பட்டாள். அடுத்த நாள் சொல்லி வைத்தது போல் புரோக்கர் வந்தார். மோகனசுந்தரம், உங்க அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். நாலு வருஷத்துக்கு முந்தி வந்தா அதே வரன். பையனுக்கு நம்ம நித்யாவை பார்த்ததுல இருந்து வேற எந்த பொண்ணையும் பிடிக்கல போல. உமக்கு இந்த வே எந்த வேலையும் இல்லைன்னு சொன்னதுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நித்யாவோட சம்பளம் முழுசையும் அவ உங்களுக்கே கொடுத்துடலான்னு சொல்லிட்டாரு. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நாளைக்கே வர சொல்றேன், பேசிடலாம். நித்யா உள்ளிருந்து ஆர்வத்துடன் இந்த உரையாடலை ஊன்றி கவனித்தாள். இவ்வளவு நாள் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா ஏதாவது குறை இருக்கும் பரமசிவம். நித்திமாவுக்கு நான் சொல்றப்ப வரன் பார்த்தா போதும். அன்று ஒரு மத்தியமான ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டது நித்யாவுக்கு. அன்று இரவு எதன் காரணத்தாலோ விழித்து கொண்ட நித்யாவின் காதுகளில் தெளிவாக அவளது பெற்றோரின் சம்பாஷணைகள் விழுந்தது. ஏங்க, நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. காலா காலத்துல அவ கல்யாணத்தை பார்க்க வேண்டாமா? அந்த பையனும் நித்யாவோட சம்பளத்தை நமக்கே கொடுத்துடலான்னு சொல்றாரே. செஞ்சிடலாங்க.
மரகதம், உனக்கு புரியாது. கல்யாணம்னு பண்ணிட்டா குழந்தை உண்டாகும். அப்போ வேலைக்கு போக வேண்டாம்னு அவ முடிவெடுத்துட்டா எப்படி நித்திமா சம்பளம் நமக்கு கிடைக்கும்? எப்படி வீட்டுக்கு இஎம்ஐலாம் கட்டுவ? அதனால கொஞ்சம் பொறு. அதுக்கு இன்னும் ஆறு வருஷம் இருக்குங்களே. முப்பத்தி மூணு வயசுலயா கல்யாணம் பண்ணுவீங்க பொண்ணுக்கு? நித்யாவிற்கு தலை சுற்றியது. அடுத்த நாள் தன் தோழி தேவியிடம் ஆலோசனை கேட்டாள். பேசாம நேரா சொல்லிட வேண்டியதானடி, அதே பையனை கல்யாணம் பண்ணி வச்சிடுங்கன்னு. நானா இருந்தா அப்படிதான் செஞ்சிருப்பேன். இல்ல நித்யா, அவங்க என் பெற்றோர்கள். என்கிட்ட அன்பா இருப்பவங்க கிட்ட எப்படி உறுதியான வார்த்தைகள்ல பேச முடியும்? நீயும் அன்பாவே கேளு, அவங்களும் அன்பா மறுத்து ஏதாவது பதில் சொல்வாங்க என்றாள் தேவி. அப்ப என்னதான் செய்ய போற? எனக்கு இன்ஃபோசிஸ்ல வேலையும் யூஎஸ் போற சான்ஸும் கிடைச்சிருக்கு. மூணு வருஷம் கஷ்டப்பட்டு அப்பார்ட்மெண்ட் லோனை கட்டிட்டு அப்புறம் திருமணத்தை பத்தி பேசுறேன். இன்ஃபோசிஸ்ல வேலைக்கு சேர்ந்து அங்க தன்னை பெண் பார்க்க ரெண்டு முறை முயற்சி செஞ்ச பிரகாஷை சந்திச்சு ஆச்சரியப்பட்டதுக்கு அப்புறம் அவன் இன்னும் திருமணம் பண்ணிக்காத அறிஞ்சு காதலிச்சு அவன்கிட்ட மூணு வருஷம் அவகாசம் கேட்டு யூஎஸ் போய் இரவு பகலா உழைச்சி அப்பார்ட்மெண்ட் லோன் முடிச்சப்புறம் இப்பதான் நிம்மதியா நித்யா முழு மூச்சு மூச்சு விடுறா. அடுத்த நாள் ஆபீஸ் முடிந்து வீட்டுக்கு வந்ததும் நம்ம தேவியோட அப்பா பரந்தாமன் சொன்னாரு, உனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்காமே, கங்க்ராட்ஸ்மா. சாரிப்பா, நேத்தே நான் சொல்ல மறந்துட்டேன். பரவாயில்லடா, உனக்கு இருக்கிற அலைச்சல்ல இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? வீட்டு லோனும் முடிஞ்சிருச்சு, ப்ரமோஷனும் வந்துருச்சு. அதனால ஒரு ஸ்விஃப்ட் டிசையர் புக் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட கார் இருந்தால் தான் நல்ல வசதியான வரன்லாம் வரும். அடுத்த நாள் லஞ்ச் டைமில் தேவியும் நித்யாவும் கேன்டீனில் எதிரெதிரே. நேற்று நடந்தது முழுவதையும் நித்யா தேவியிடம் கூறினாள். பிரகாஷுக்கு இது தெரியுமா? எதையுமே நான் பிரகாஷ்ட சொல்லலை. ஏன் இப்போ பேரண்ட்ஸ் வந்து திருமணத்துக்கு அப்புறம் குறைவா மதிப்பிட்டா என்னால் பொறுத்துக்க முடியாது. இனியாவது உன் அப்பா கிட்ட உன் விருப்பத்தை சொல்லு நித்யா. எது சொன்னாலும் அன்பா தட்டி கழிச்சிடுறாரேன்னு பாக்குறேன். அப்போ இதுக்கு என்னதான் வழி? அவங்க மனசு கோணாம அவங்களாவே எனக்கு திருமணம் பண்ணி வைக்க ஒரு வழி இருக்கு. சாயந்தரம் அலுவலகம் முடிந்தவுடன், வினோத், என்ன உன் பைக்ல என் வீட்டை டிராப் பண்ணிடு. அவன் போற ரூட் வேற, நீ போற ரூட் வேற, அவனை ஏன் சிரமப்படுத்துற என்றான் பிரகாஷ். எல்லாம் ஒரு காரணமா தான். வினோத், உனக்கு சிரமம் இல்லையே? ஒரு நாலு நாள் உன் ஹெல்ப் வேணும். ஒன்றும் கஷ்டம் இல்லவா? அஞ்சாம் நாள் இரவில் நித்யாவின் அம்மா, கால காலத்துல நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லிக்கிட்டே இருந்தேன், கேட்டீங்களா? இப்போ அவ யாரோடவோ தினமும் பைக்ல வந்து இறங்குறா. பக்கத்து வீட்டுலலாம் என்ன நினைப்பாங்க? நாளைக்கே அந்த புரோக்கரை பார்த்து நித்யாவை முதல்ல பொண்ணு கேட்டு வந்தவங்கள வர சொல்வோம். என்ன இப்படி பேசுறீங்க? நித்யா இப்ப பைக்ல வந்த பையன் மேல காதல் வச்சிருந்தா என்ன பண்றது?
அவட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவெடுங்க. மரகதம், அந்த பையன்தான் நித்யாவோட சம்பளம் முழுசும் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கே தரதா ஒப்புக்கிட்டான். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த பிரகாஷ் தான் என் மாப்பிள்ளை. நித்யாவின் உதடுகளில் ஒரு புன்னகை தவழ்ந்தது. உள்ளத்திலும் தான்.